வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ண நினைக்கிறேன். இது என்ன அப்படின்னா, இந்த ஒரு லிஸ்ட் போதும் லைஃப்பை மாற்றுறதுக்கு. நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். நம்ம கடனோட இருக்கோமா, கமிட்மெண்ட்டோட இருக்கோமா, கனவுகளோட இருக்கோமா, எல்லாத்துக்கும் ஒரு அட்டகாசமான சொல்யூஷன், ஒரு தீர்வு தங்க நேரம். தங்க நேரம்னா என்னன்னு தெரியாதவங்க கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணுங்கள், அவ்வளோதான். இதில் சொல்லப்படுற 4 to 5 இந்த 1 hour லைஃப்பை மாற்றும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரியா? நிறைய பேர் பண்ணுறாங்க. மோர் தென் 2500 people எனக்கு தெரிஞ்சு பண்ணுறாங்க. உலகம் ஃபுல்லாக தெரியாதவங்க எத்தனையோ பேர் பண்ணிகிட்டு இருக்கலாம், ரைட்? இதில் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற ஒரு மிக மிக முக்கியமான விஷயம் To-Do list. To-Do லிஸ்ட்னால் என்ன? இதை மட்டும் நம்ம கற்றுக்கிட்டாலே நம்ம லைஃப் ஜெயிக்கணும்னு நான் நம்புகிறேன் நண்பர்களே. ஃபஸ்ட்டு To-Do லிஸ்ட்னால் என்ன அப்படின்னு, To-Do லிஸ்ட்டுன்றது 4 மணியிலேருந்து 5 மணி வரைக்கும் முதல் 10 நிமிஷம் அஃபர்மேஷன், நம்மளோட மனசை பலப்படுத்துறதுக்கான ஒரு சுய பிரகடனம். 4:10லேருந்து 4:20 ஒரு மோட்டிவேஷனல் ஆடியோ மெசேஜஸ். 4:20லேருந்து 4:40 அந்த 20 நிமிஷம் கோல் செட்டிங், 6 விதமான இலக்குகள், short time goal, mid time goal, long time goal, personal goal, financial goal and professional goal. இது அடுத்தது தான் அந்த ரியல் களப்பணி இருக்குது. அது என்ன அப்படின்னா To-Do list and priority அப்படின்னு சொல்லுவேன். அந்த To-Do லிஸ்ட்னா என்ன? நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, To-Do லிஸ்ட்னா என்ன? To-Do லிஸ்ட்னு ஒன்றும் இல்லை, அது ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஏன் To-Do லிஸ்ட் பண்ணணும்? இதை நான் வந்து ஏறக்குறைய ஒரு 15 வருடங்களாக பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த To-Do லிஸ்டெல்லாம் என்ன யூஸ் சார்? நம்மளோட பிரெயின் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிரெயினில் 2 மெமரி இருக்குது. ஒன்று வந்து டெம்ப்ரவரி, இன்னொன்று பெர்மனன்ட் மெமரி, ரைட்? இந்த டெம்ப்ரவரி மெமரி சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் நடந்த விஷயங்கள் ஞாபகம் இருக்கும். ஆனால் இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் கூட நம்ம மறந்துடுவோம். இதுக்கு காரணம் நிறைய இருக்குது. ஒரு பிரெயின் தன்னோட மெமரியை தக்க வச்சுக்கிறதுக்காக, பிரெயின் செல்ஸை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக, மெமரி செல்ஸ் ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக 6 பார்ட்ஸ் ஒர்க் ஆகுதுன்றாங்க பிரெயினில். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ தாட்ஸ் போகுதுன்னு நினைக்கிறீங்க? 70,000 எண்ணங்கள், அதாவது 70,000 எண்ணங்கள் நம்மளுடைய தலையில் போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கு மூளையில். அப்போ ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், 3000 எண்ணங்கள் போகுது அப்படின்றாங்க. 3000 எண்ணங்கள் போனால் என்ன வருது பிரெயினில்? ஆட்டோமேட்டிக்காக ஒரு நிமிஷத்துக்கு 50 எண்ணம் போதும். அப்போ ஒரு செகண்டுக்கு ஒரு எண்ணம் கிராஸ் பண்ணுது. இவ்வளோ எண்ணங்களோட கலவை அப்படியே மெமரி வந்து ஸ்பாயில் பண்ணுது. இப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னா, மெமரி பூஸ்டர்ஸ்க்கு நிறைய விஷயங்கள் நான் சொல்லித்தரேன். ஒன்று வந்து மெடிடேஷன், யோகா. ஓகே, இப்போ இதுக்கு அதுக்கு நம்ம பேச வந்த டாபிக் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பிரெயின் செல்ஸ் வந்து சிஸ்டத்தை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணும். புரியுதா நான் சொல்கிறது? சிஸ்டம்னா அதனால தான் சொல்கிறேன் நண்பர்களே, பிஸ்னஸில் ஜெயிக்கணும்னா ஏற்கனவே இருக்கிற ஒரு சக்ஸஸ்ஃபுல் சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்களே ஒரு சிஸ்டம் க்ரியேட் பண்ணுங்கள். அப்போ அந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுற அந்த பிரெயின் செல்ஸ்க்கு நாம் ஒரு கொடுக்க போகிற ஒரு விஷயம் தான் To-Do லிஸ்ட். சிம்பிள், ஒன்றுமே கிடையாது, மறக்க மாட்டோம், அவ்வளோதான். முதல்ல ஒரு To-Do லிஸ்ட் போட்டு எழுதும் போது எந்த ஒரு விஷயத்தையும் மறக்க மாட்டோம், ஸ்கிப் பண்ண மாட்டோம். அதுக்காக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான முதல் விஷயம் தான் To-Do லிஸ்ட்.